திரு அவையானது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று அன்னை மரியா இறைவனின் தாய் என்ற பெருவிழாவினை சிறப்பிக்கின்றது. மீட்பின் வரலாற்றில் மரியாவின் தனித்துவமான பங்கை வலியுறுத்தும் ஒரு புனிதமான பெருவிழாவாகும். இந்த நாள் கத்தோலிக்க திரு அவையில் உலக அமைதி தினத்துடன் ஒத்துப்போகிறது. இவ்விழா நமக்கு அன்னை மரியாவின் தாய்மை அன்பையும் இறைவனின் அருளையும் அவரது அமைதியையும் நம் ஒவ்வொருவருக்கும் வழங்கும் மிக சிறந்த விழாவாக நினைத்து பார்த்து நன்றி கூறும் நன்னாள். அன்னை மரியா தியோடோகோஸ் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது கடவுளை தாங்குபவர். இறைவனின் தாய் என்ற பட்டம் கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றில் எபேசியஸ் கவுன்சிலில் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முழு இறைவனாகவும் முழு மனிதனாகவும் அன்னை மரியா அவரை பெற்றெடுத்ததால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் ரகசியத்தில் அன்னை மரியாவின் பங்கு மிக முக்கியமானது என்பதை இவ்விழா நமக்கு நினைவூட்டுகின்றது. சிலுவையின் அடிவாரத்தில் இயேசு அன்னை மரியாவை மனித குலத்திற்கு ஆன்மீக தாயாக ஒப்படைத்தார். இந்த பெருவிழாவானது அன்னை மரியின் தாய்மை அன்பையும் அரவணைப்பையும் அவரது பரிந்துரை மற்றும் வழிகாட்டுதலையும் தியானித்து அவரது முன்மாதிரியை பின்பற்ற நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நாள் ஜபத்திலும் தவத்திலும் நாம் அவரிடம் திரும்பி சென்று அவரை வணங்குவதன் மூலம் ஆண்டவர் இயேசுவுக்கு அதிகம் அதிகமான மகிமையை நாம் தருகின்றோம். அன்னை மரியா இறைவனின் தாய் என்ற பெருவிழாவினை சிறப்பிக்கும் நாம் இன்றைய நாளில் அமைதியின் செய்தியை உலகிற்கு வழங்குவதாக இருக்கின்றது. அன்னை மரியாவின் மூலம் இந்த உலகத்தில் நாம் அனைவரும் நல் இணக்கத்தை தேடுவதற்கும் ஒற்றுமையை வளர்ப்பதற்கும் மேலும் இரக்கமுள்ள அன்புள்ள நீதியுள்ள உலகை உருவாக்குவதற்கும் அன்னை மரியாவின் வாழ்க்கை நமக்கு சவால் விடுக்கின்றது.
அன்னை மரியாவின் ஆசீர்வாதத்துடன் இந்த புத்தாண்டை நாம் தொடங்குவோம். புத்தாண்டு கொண்டாட்டம் நமது வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளவும் நன்றி உணர்வோடும் மற்றும் நம்பிக்கையோடும் இருக்கின்ற காலம். கடந்த ஆண்டை பற்றி திருப்பி பார்க்கவும் புதிய ஆசைகள், கனவுகள் மற்றும் தீர்மானங்களுடன் வரவிருக்கும் ஆண்டை எதிர்பார்க்கவும் இறைவன் நமக்கு வழங்குகின்ற அருளின் காலம். புத்தாண்டை வரவேற்கும் வேளையில் நன்றி உணர்வுடனும் நோக்கத்துடனும் வாழ உறுதியேற்போம். ஒவ்வொரு புதிய நாளும் நம்மை சுற்றியுள்ள உலகிற்கு நேர்மறையாக பங்களிப்பதற்கான வாய்ப்பை வழங்குகிறது என்பதை உணர்ந்து மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி, இரக்கம் மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றின் உணர்வை வளர்த்து கொள்வோம். புத்தாண்டு என்பது நாட்காட்டியை மாற்றுவது மட்டுமல்ல, அது புதுப்பிக்கப்பட்ட இதயம். அந்த இதயம் மனிதர்களையும் இறைவனையும் நேசிக்கின்ற இதயம், அனைவரையும் அரவணைக்கின்ற இணையம் இதயம் என்பதை உணர்ந்து இந்த புத்தாண்டை மகிழ்வுடன் கொண்டாடுவோம். வரவிருக்கும் ஆண்டில் இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதும் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் புத்தாண்டை தொடங்குவோம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.